ஹாய், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெர்மனில் இருக்க ஒரு பெரிய சர்ச்சை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த பற்றி தான் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சர்ச் வந்து ஜெர்மனில் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு பேர் கேவலார் சர்ச்சுன்னு சொல்கிறது. இது வந்து கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும் இந்த சர்ச்சை பற்றி. அப்போ இந்த சர்ச்சுக்கு தூர இருந்து ஆட்கள், ஜெர்மனில் இருக்கிற கூடுதலான ஆட்கள் வாரது எல்லாருமே. இந்த சர்ச் வந்து ரெண்டு பார்க்க தெரியுது. இந்த சைட், இது வந்து சைட் பக்கம். இது நாங்கள் இதால் அந்த முன்பக்கம் உள்ளுக்க போகிற அந்த பாதை. இதை போய்க்கொண்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சர்ச், அந்த பெரிய சர்ச் இந்த முன்பக்கம். இதுக்குள்ளே நாங்கள் போய் வீடியோ எடுக்கலாம். இப்போ எடுக்கல அது வீடியோ. ஏனெண்டா இதில் சரியான ஆட்களாக கிடக்குது. உங்களுக்கு போயிடாத இந்த லைனில் சரியான ஆட்களாக கிடக்குது. இது இப்போ போய் வீடியோ எடுக்கிற அளவுக்கு இல்லை. எல்லாம் கொஞ்சம் லேட்டாக, அந்த வீடியோ லேட் ஆகினா ஆட்கள் நிற்க மாட்டோம். உள்ளுக்க போய் நாங்கள் எங்களுக்கு நினச்ச மாதிரி இல்லை இப்போ வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். இந்த சைட் எல்லாமே சனம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 10 மணி, கொஞ்சம் வேலைக்கு போயிட்டோம். கொஞ்சம் சனம் வரையில. இப்போ பார்த்தாலும் சனம் தான் தான் இருக்குன்னு சனம் வரும். இந்த சர்ச்சை சுற்றி இந்த மெழுகுத்திரி விற்கிற கடைகள், இந்த இயேசுன்ற இந்த செயின் விற்கிற கடை தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மெழுகுதிரி கொளுத்தி கிடக்குது. இதை ஒவ்வொருத்தரும் தங்களோட நேர்த்தியில் வச்சுட்டு மெழுகுதிரி கொளுத்துற அந்த இடம். இதுக்காண்டி ஒரு புறம்பான இடத்துலேயே அந்த சர்ச்சில் ஒரு சைடில் ஃபுல்லாக அப்படியே வச்சிருக்கிறோம் மெழுகுதிரி கொளுத்துறதுன்னு சொல்லி. தாங்கள் விரும்பின மாதிரி நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான மெழுகுதிரியை வாங்கி இதில் அப்படி கொளுத்தி விடலாம். இப்போ நிறைய வேலைக்கு வந்து ஆட்கள் எல்லாம் கொளுத்திட்டோம். இடங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு, கொளுத்த இல்லாது. இப்போ இந்த சைடில் பார்த்து பார்த்தா இங்கே அதை வைக்கணும். நானும் மெழுகுதிரி வாங்கினா சரி, நானும் இருக்கா என் நேர்த்தியை நிறைவேற்ற மட்டும் கொளுத்துறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா இடமும் கொளுத்தியாச்சு. நான் அந்த இதுவல்ல கீழே வைக்கக்கூடிய மாதிரி இடங்களில் வைக்க. இப்போ இது வேலைக்கு இனி கொஞ்சம் நேரத்தில் சரியான சனம் வந்தால் எல்லா இடமுமே இடம் இருக்காது. ஃபுல்லாக எல்லா இடமும் கொளுத்திருக்குங்க. இது வந்து இப்போ கொஞ்ச நேரத்தால் இந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து என்ன செய்யணும்னா, அந்த மெழுகுதிரி அரைவாசி எழுதி எழுதி எரிஞ்சு வரவே எடுத்து அந்த பெட்டி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பெட்டிக்கே போட்டுருவினோம். ஏன்டா எல்லாரும் கொளுத்துறோம்ன்றதுக்காண்டி. இப்போ நிறைய ஆட்கள் வருவினம். அப்போ கொளுத்துறதுக்கு இடம் இருக்காது. நானும் ஒரு நேர்த்தி வச்சேன்னா அப்போ நானும் அந்த மெழுகுதிரியை கொளுத்துவேன்ண்டு. இந்த மெழுகுதிரி கொளுத்துற இடம் பார்த்தீங்கன்னா, இந்த இதில் இது இந்த கொளுத்துற இடம், இது இடத்துலேயும் ஒரு சர்ச் இருக்குது, பெரிய சர்ச். அந்த சர்ச்சையும் இருக்க நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம். அப்படி இதுக்குள்ளே போகலாம் வேண்டியது கொஞ்சம் சனம் குறைவாக இருக்கும், இதுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுக்குள்ளே போயிருக்க நாங்கள் இந்த வீடியோ முதல்ல எடுத்துகிட்டு அந்த வீடியோவை இப்போ வந்து நாங்கள் பெரிய சர்ச்சுக்கு ஆட்கள்லாம் குறைஞ்ச பிறகு அதுக்குள்ளே போய் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்.
இது அந்த கம்பி கொழுவுறதுக்கு இருக்காதபடியாக நாங்கள் அந்த கொளுத்தி போட்டு ஒட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த மெழுகு பிடிக்குது இல்லை, ஒரு மாதிரி கொளுத்தியாச்சு ஒன்று ரெண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வெளியில் வந்தாச்சு. இதில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த மற்ற சர்ச் சொன்னான் தானே, அதுக்குள்ளே போயிருக்க பார்ப்போம் உள்ளுக்குள்ளே அது எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுவும் மிக அழகாக தான் இருக்கும் உள்ளுக்கு போய் பார்க்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அமைதியாக இருக்கும் உள்ளுக்கு போனால். இது வந்து ஜெர்மனில் ஒரு ஜெர்மன் சர்ச் தான் இது வந்து. இது வந்து அந்த ஒரு நாள் மட்டும் தமிழாக்களுக்கு ஒரு அந்த பூசை மாதிரி அந்த ஒரு நாள் ஃபுல்லாக கொடுக்குறது. அப்போ அந்த பூசை பார்க்குறதுக்காண்டி வெவ்வேறு வெளிநாடு இருந்தெல்லாம் ஆட்கள் நிறைய கூடுதலாக வாரது. இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல்லாம் சரியான சனமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சனமெல்லாம் குறைஞ்சிட்டு இந்த கோயிலுக்கு வர்றது. முந்தியெல்லாம் நிறைய ஆட்கள் வருவினம். இப்போ வர்றதுக்கு வசதிகள் இருக்கா அப்படியா ஆட்கள் வார இல்லை, வாரது குறைவு. உண்மையாக அந்த சர்ச்சை பார்க்க ஒரு அமைதியாக தான் இருக்குது. இதுக்கு முன்பக்கம் நின்று நல்லா கட்டியாக எடுத்த வீடியோ பார்க்க ஆசையாக இருக்குது, அழகாக இருக்குது. தூரம் இந்த வர்றாங்களுக்கு சில சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து கும்பிட்டுட்டு நீங்கள் போகலாம். வாங்க அப்படி நாங்கள் ஒரு கடையை சுற்றி பார்ப்போம். இந்த சர்ச்சுக்கு பின்பக்கம் தான் கடை போட்டிருக்கணும். இப்போ சனங்கள் இதில் குறைவாக இருக்கிறபடியாக அந்த கடைக்கு தான் ஆட்கள் போரி பின்ன நினைக்கிறேன். நாங்கள் அந்த கடை பின்பக்கத்தை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சர்ச்சின் முன்பக்கம் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் நேராக முன்பக்கம் தான் நிற்கிறேன் அந்த பெரிய சர்ச். இதுக்குள்ளே போகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ சனம் எல்லாம் முன்னுக்கு லைனில் நிற்கிறபடியாக நாங்கள் அந்த பின்பக்கம் போய் கடையை இருக்கா பார்த்துட்டு போகிற கணக்காக இருக்கும். இதுதான் அந்த பின் சைட், கடை சைட். இது திரும்ப அந்த கடையை போடுறதுக்காண்டி ஒரு பின்னுக்கு ஒரு இடம் இருக்குது, அதில் அந்த கடையை போடணும். இது ஒரு முன் சைடு. இதில் அந்த பிபாக்ஸ் விற்கிறதா முன்பக்கம் போட்டுருங்க முதல்ல.
வேல்ட வாங்குறடா.
இது வந்து ஒரு நல்ல மனிதன் கஷ்டப்பெல்லாம் இருக்கிறார் கலைன்னு சொல்கிறது. அப்படியே உள்ளுக்க போய் பார்ப்போம் அப்படி கண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சரியான சனம் வந்து இருக்குது உள்ளுக்க இருந்து. உள்ளுக்க சரியான நெருக்கமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஆக்கலாக கிடக்கு உள்ளுக்க. எல்லாருமே கையில் ஷாப்பிங் பேக்கில் சாமானோட போயினோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு உடுப்பு கடையெல்லாம் போட்டிருக்கணும். இங்கே வந்து மலிவாக இருக்கும் உடுப்பு. கோயில் திருவிழான்னு சொன்னால் மலிவாக இருக்கும். 3.50 யூரோ, 5.50 யூரோ அப்படி தான் விற்கிறவை கூடுதலாக நான் பார்த்ததுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உடுப்பு கடை. இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி கடை அப்படி தான் கொடுத்துருக்கணும். அங்காளி சைட் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை. எல்லாத்துக்கும் திரும்ப ரொம்ப இடத்தை வசதியை விட்டுருக்கணும். இது வந்து இந்த கடை வந்து டோட்முண்டில் இருக்குது. ஒரு மரக்கறி கடை தான்.
இதில் மரக்கறி போட்டு விற்கலாம். ரம்புட்டான், மங்குஸ்தான், மரக்கறி சம்மந்தப்பட்ட சகலதும் போட்டு விற்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூக்கண்டு கடை. எங்களோட ஊர் முருக்கங்கண்டு, கருகப்பமிலை, அப்படி இந்த என்ன சொல்கிறது, இந்த மருந்து சம்மந்தப்பட்ட கண்டுலாம் விற்கலாம். இந்த ஒரு வருஷம் இந்த கடை போடுறவையல் மூலிகை சம்மந்தப்பட்ட மர கண்டுகள் அப்படி தான் விற்கிறவை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடு ஃபுல்லாகவே சாப்பாட்டு கடை. இதில் தொடங்கிச்சுன்னா அங்கே தொங்கல் வரைக்கும் சாப்பாட்டு கடை தான். சரியான ஆட்களாக கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு வாங்குறதுக்கே லைனில் நிற்க வேண்டிய கிடக்கு. ஒவ்வொரு கடையிலையும் எல்லா கடையிலையும் ஆட்களாக தான் கிடக்குது. இதுக்குள்ளே போயிடலாம், அது அவ்வளோக்கு நெருக்கம் சனம். இதில் என்னுடைய நண்பரும் ஒரு கடை போட்டிருக்கிறார். அவர்கிட்ட கடை அடிக்கும் போது போகணும். இதுக்குள்ளே நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நெருக்கடியாக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னாலே அந்த சர்ச் தெரியுது. இதில் பின்னுக்கு நின்று பார்த்தாலும் தெரியும். சரியான உயரமான சர்ச் உண்டு. நல்ல அழகான சர்ச். நீங்கள் தூரம் இருந்தால் வாங்கோ, வந்து அந்த சர்ச்சை பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி. ஐஸ்கிரீமும் விற்கணும் ஊர் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் டோட்முண்ட்லாம் இருக்குது இந்த மரக்கறி கடையும். இந்த சர்ச்சு கடை வந்து போட்டிருக்கணும்.
வெயில் அது, அதனால வணக்கம். பார்த்தீங்கன்னா கேவலாவுக்கு வந்த இடத்துல எங்க நண்பன் கடை தான். இப்போ கொத்து ரொட்டி கொத்த போறார், அதையும் பார்ப்போம். முன்னுக்கு எடுக்கல, அதான் பின்பாகத்தில் வந்து எடுக்கிறேன். அங்கே தான் கடை இருக்குது. ஸோ இவர் இப்போ கொத்த போறார், பார்ப்போம் கொத்து ரொட்டியை.
இந்த சூரியனும் இந்த சர்ச்சும் தெரியுது. இதில் தூரம் ரெண்டு பார்க்க அழகாக தான் இருக்குது. நான் கொத்து ரொட்டி ஓட பண்ணால் அதே மாண்ட இருக்கா சாப்பிட்டு பாவம் எப்படி இருக்கான்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதா வந்து ஊர்வலமாக சுற்றி கொண்டு இந்த தரிப்பிடத்துக்கு வர போயினோம். அப்போ தூரம் தான் வந்து கொண்டு இருக்குது. நாங்களுக்கு உள்ளுக்க போய் இந்த சேர்ச்சை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உள்ளுக்கு. ஏன்டா இப்போ சனம் குறைவாக இருக்கும். நாங்கள் உள்ளுக்க போய் இந்த சேர்ச்சை எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு இருக்க பார்ப்போம். இதான் அந்த முன் வாசல் உள்ளுக்க போகிறதுக்கு. இதில் முன்னுக்கு மெழுகுதிரி போட்டு இந்த வச்சிருக்கணும். நாங்கள் எங்களுக்கு விரும்பின காசை நாங்கள் போட்டுட்டு எடுத்து கொளுத்தலாம். இது பார்க்க அழகாக இருக்கும், இதாக தான் இருக்குது. இதுக்கு உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முன்னுக்கெல்லாம் ஆக்கள் நின்று கும்பிட்டு கொண்டிருக்கணும், இருந்தும் கும்பிடினோம். முன்னுக்கு ஆக்கள் நின்று கும்பிட்டு கொண்டிருக்கணும். இப்போ கொஞ்சம் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி வசதியாக இருக்கேன்டா. முதல் வந்த உடனே எடுக்கலாது, உள்ளுக்க சரியான ஆக்களாக கிடந்தது. இப்படியான பின்னேரங்களில் கொஞ்சம் லேட் ஆகினா ஆக்கள் இருக்காது, வழியாக போய் கும்பிட்டுட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டோம். இந்த மாதா வந்து அப்படியே இந்த சர்ச் வாசலுக்கு நேராகவே வந்து வச்சிருக்கணும். இதை அப்படி ஊர்வலம் சுற்றி கொண்டே அந்த அதுக்குரிய அந்த திரைப்படத்தில் கொண்டு வச்சிருக்கணும். இந்த மாதாவை பார்க்க உண்மையாக ரொம்ப அழகாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த மாதாவை தூக்கி கொண்டு வர்றது வந்து ரெண்டு சைடுமே பெண்கள்லாம் தூக்கி கொண்டு வரீங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக பெண்கள்லாம் அந்த இதில் நிற்கணும் இல்லை. இதை அப்படியே கொண்டு சுற்றி கொண்டு வந்து இனி அந்த அதுக்குரிய அந்த திரைப்படத்தில் கொண்டு வச்சுட்டு பூசை நடக்கும். இதை பார்க்க நல்ல அழகாகவும் நல்ல இதாகவும் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் மரக்கறி வாங்கிட்டோம், சாமான்லாம் வாங்கி முடிஞ்சது. சரி, நாங்கள் வெளி விட்டு போகிறோம். இதோட நாங்கள் இந்த வீடியோ நிப்பாட்டுறோம். எங்களுக்கு நீங்கள் ரொம்ப எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் தான் நான் திருப்பி திருப்பி வீடியோ போடுவேன். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.